வாழ்க வளமுடன். S V V real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பதிமூணு ஏக்கரில் ஒரு அழகான தோப்புங்க. அது வீட்டோட ஒரு சூப்பரான தோப்புங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்றைக்கி பார்க்குறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சி டு உடுமலை ரோட்டிலேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இல்லைங்க. தெற்கு சைடு வந்தால் இந்த பூமி இருக்குங்க. ஊரடியே இந்த பூமிங்க. ஊர்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த பூமி இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறோட ஒரு அருமையான ஒரு பூமிங்க. ரெண்டு கிணறு சர்வீஸ் பார்த்தீங்கன்னா மூணு சர்வீஸு. ரெண்டு கிணறுலேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படியே உங்களுக்கு மேலால் நிற்கிதுங்க. தண்ணி சௌகரியம் உங்களுக்கு சூப்பரான தண்ணி சௌகரியத்தோட ஒரு பூமிங்க. மூணு சர்வீஸு, மூணு போருங்க, ரெண்டு கிணறு. வீடு பார்த்தீங்கன்னா ஆர்சி வீடு ஒன்று இருக்குங்க. அது போக ரெண்டு ஓட்டு வீடு இருக்குங்க. இதில் மொத்தம் மரங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மரங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது மரங்கள் வந்துட்டு நல்ல அருமையான காப்பு திறனோடு இருக்குங்க. இது தார் ரோடு ஃபேஸ்லேயே பூமி இருக்குங்க. இதில் தண்ணி சௌகரியம் இன்னும் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனமும் இதுக்கு இருக்குங்க. அதனால் தண்ணிக்கு வந்துட்டு இந்த ஏரியா குறைச்சலே இல்லைங்க. நல்ல தண்ணி சௌகரியத்தோடு பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான பூமிங்க. மொத்தம் வந்துட்டு இது பதிமூணு ஏக்கரில் வந்துட்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துட்டு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. உடனடி கிரைனா இது கண்டிப்பாக வந்துட்டு நம்ம அனுசரித்து வாங்கலாங்க. இதில் நம்மளுக்கு இன்னொரு சௌகரியம் இருக்குங்க. நம்ம ஆறு ஏக்கர் மட்டும் போதும் அப்படின்னாலும் நம்ம பிரித்து கூட எடுத்துக்கலாங்க. ஒரு சர்வீஸு, ஒரு கிணறு, ஒரு வீட்டோட சேர்த்து நம்ம ஆறு ஏக்கர் வேணாலும் நம்ம பிரித்து எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான பூமிங்க. பூமி பிடிச்சவங்க எனக்கு கால் பண்ணி கேளுங்க. நான் நேராக கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன். பூமி பிடிச்சிருந்தா உங்களுக்கு கண்டிப்பாக ரேட்டை அனுசரித்து வாங்கி தரேங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.